இந்த நீதியரசர்கள் இப்போ இந்த ஃபார்மை இப்போ ஃபில்லப் பண்ணி அவங்க கரெக்டாக கொடுத்துருவாங்களான்னு தெரியல. அவங்க அப்படி செஞ்சு காட்டட்டும், அவங்களுக்கு இந்த உரிமை இருக்குதான்னு பார்ப்போம்.
ஏன் இப்போ அட்ரஸ் மாறி இருக்கா?
அப்போ இல்லை அட்ரஸ் வந்து இப்போ நான் எடுத்தப்ப நான் வந்து எங்கள் உறவினர் வீட்டில் வந்து தங்கியிருந்தேன், சின்ன வயசுலேயே வந்து தங்கியிருந்தேன்.
ஏன் அப்படி குழம்புறீங்க?
அவங்க அட்ரஸை கொடுத்தேன். இப்போ எங்கள் அப்பா அட்ரஸை கொடுக்கணுன்னா எங்கள் அப்பா ஊரில் இருக்காங்க, அவங்க அட்ரஸை கொடுக்க முடியுமா? அப்போ வாக்காளர் பேர்லேயே குளறுபடி இருக்குன்னு என்னை ஈஸியாக தவறாக இருக்குது, பிள்ளையா இருக்குன்னு தூக்கிட்டாங்கன்னா அது யார் பொறுப்பு?
சின்ன தப்பு இருந்தால் கூட தேர்தல் ஆணையம் அந்த படிவத்தை ஏற்றுக்காம வாக்காளர் பட்டியலிருந்து பெயரை நீக்கிற ஆபத்தும் இருக்குது. நினச்சி பார்க்கவே அச்சமாக இருக்குது.
அப்போ என்னுடைய அந்த நாட்டின் பிரச்சனைன்ற உரிமையை வந்து அம்பேத்கர் கொடுத்த அந்த சட்ட உரிமையை பறிக்கிறது மாதிரி இருக்குது இந்த வாக்காளர் சிறப்பு திருத்த சட்டம். யார் வந்து கள்ள ஓட்டு போடுறாங்க, யார் ரெண்டு இடத்துல குடியுரிமை வாக்காளர் அடையாளம் வச்சுருக்காங்கன்னா அதை உன்னுடைய இதில் போட்டு ஆட்டோமேட்டிக்காக வந்துட்டு போக போகுது. கம்ப்யூட்டரில் அஞ்சு நிமிஷத்தில் வந்து உன்னால் செய்ய முடியும். நீ செய்யறதுக்கு மக்களை பழி போடுறது இருக்கு இல்லையா, இது வந்து ஒரு மோசடி. அதை விட்டுவிட்டு இப்போ இந்த தெருவில் இருக்கேன் பூரா வா, நீ குற்றவாளி பண்ணலாம், என் மேலே எந்த கேஸ் இல்லைன்னு சொல்லிட்டு போன்னு ஒரு இன்ஸ்பெக்டர் சொன்னால் எப்படி இருக்குமோ அது மாதிரி இந்த இதில் வந்து எல்லாரும் வந்து நீ வந்து எழுதி கொடு அப்படின்ற போது இது எவ்வளோ ஒரு மோசடியானது, மக்களை எவ்வளோ இழிவாக பார்க்குறாங்க இந்த தேர்தல் ஆணையம். எல்லாமே வந்து ஒன் சைடாகவும் அந்த அதிகாரத்தை தக்க வைத்துக் கொள்வதற்கும் மக்கள் மேலே ஒரு பாசிச அதிகாரத்தை ஏவுறதுக்கும் இந்த அரசு தெளிவாக திட்டமிட்டு வேலை செய்யுது. இதை வந்து எங்களால் புரிஞ்சுக்கிற முடியுது. நீதியரசர்களும் அதை புரிந்து கொண்டு சாதாரண மக்களுடைய வாழ்க்கையும் அவங்களுடைய அந்த இந்த நாட்டின் பிரச்சனை உரிமையை வந்து பறிக்கும் விதமாக இருக்க அந்த திட்டத்தையும் ரத்து செய்யணும்.
வணக்கம். arakalagam இப்போ நேரடியாக ஒரு களத்திற்கு வந்திருக்கிறது. குறிப்பாக எஸ்ஐஆருங்கிறது, அதாவது வாக்காளர் ஓ திருத்த விஷயங்கிறது எல்லாரும் ஒரு வகையை பார்க்குறாங்க. அது உண்மையிலே மக்களுக்கு ஈஸியாக அதை பூர்த்தி பண்ணுறாங்களா? அவங்க என்ன மாதிரி அதை எதிர்கொள்கிறாங்க? அவங்க பிரச்சனை எதிர்கொள்கிறாங்களா? அல்லது இலகுவாக சாதாரணமாக அது போகிற போக்கில் பூர்த்தி பண்ணி கொடுத்து போயிட்டே இருக்காங்களா? அது ஒரு சிரமம் இல்லையா அப்படிங்கிறத மக்களிடமும் நேரடியாக கேட்போம் வாங்க. ஓகே, எப்படி சார் பார்க்குறீங்க? இது என்ன எஸ்ஐஆர் உங்களுக்கு பூர்த்தி கொடுத்து நீங்கள் பூர்த்தி பண்ணிட்டீங்களா?
வணக்கம், நான் என் பேர் சரவணன். இது நேற்று வந்து சிறப்பு வாக்காளர் திருத்த சட்டம்ன்ற அடிப்படையில் இந்த ஃபார்மை கொண்டாந்து கொடுத்தாங்க. கொடுத்த நபர்கள்ட்ட நீங்கள் வந்து இதை எப்படி ஃபுல்லப் பண்ணுறது என்னன்னு கேட்டால் உங்கள் வாக்காளர் அடையாள அட்டையில் உள்ளதை அப்படியே ஃபுல்லப் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு போயிட்டாங்க.
இல்லை
மற்றபடி அவங்க இந்த மாதிரி இந்த மாதிரிலாம் வந்து எதுவும் சொல்லலை. ரெண்டாவது இதில் வந்து நான் படித்து பார்க்கையில் இதில் என்ன பண்ணுதோ அந்த தொகுதி எண்ணு, பக்க எண்ணு, வரிசை எண்ணு இதெல்லாம் கேட்குறாங்க. இப்போ நேற்று முதலமைச்சருடைய பேட்டி கேட்டேன், அவரே வந்து எனக்கே தெரிலன்றாரு.
இதோ எனக்கு கூட இந்த எனுமரேஷன் ஃபாரம் கொடுத்துருக்குறாங்க. உங்களில் சில கையிலையும் இந்த ஃபாரம் இந்நேரம் வந்து சேர்ந்துருக்கும். நல்லா படித்து அறிவார்ந்த பெரும் பொறுப்புகள் இருக்கக்கூடியவங்க கூட இந்த கணக்கீட்டு படிவத்தை பார்த்தா அவங்களுக்கு தலை சுற்றிடும்.
அப்போ சாதாரண மக்கள் இதை எப்படி ஃபுல்லப் பண்ணுவாங்கன்ற தெரில. அப்போ இதை நடிப்பதில் இது வந்து பெரிய மக்களை வந்து அலக்களிக்கிற, மக்களை குழப்புகிற வேலையாகவும் மக்களை சீரழிக்கிற வேலையாகவும் இதை நான் பார்க்குறேன். ரெண்டாவதாக இந்த நாட்டின் அரசியல் சட்டத்தை எழுதிய மாமேதை சட்ட அமைச்சராக இருந்த அம்பேத்கர் அவர்கள் எல்லா மனிதனுக்கும் ஒரு ஓட்டு அப்படின்ற ஒரு ஜனநாயக அரசியல் உரிமையை வந்து கொடுத்துட்டு போயிருக்காரு. அந்த அரசியல் அதிகார உரிமையை பறிக்கிறது மாதிரி இருக்குது இந்த சட் இந்த கொண்டு வந்திருக்க சட்டம். ஏன்னா இதில் நான் என்ன ஃபுல்லப் பண்ணி வச்சாலும் அதில் சரியில்லை அப்படின்னா என்னை ரிஜெக்ட் பண்ண முடியும்.
ஏன் இப்போ அட்ரஸ் மாறி இருக்கா?
அப்போ இல்லை அட்ரஸ் வந்து இப்போ நான் எடுத்தப்ப நான் வந்து எங்கள் உறவினர் வீட்டில் வந்து தங்கியிருந்தேன், சின்ன வயசுலேயே வந்து தங்கியிருந்தேன்.
ஏன் அப்படி குழம்புறீங்க?
அவங்க அட்ரஸை கொடுத்தேன். இப்போ எங்கள் அப்பா அட்ரஸை கொடுக்கணுன்னா எங்கள் அப்பா ஊரில் இருக்காங்க, அவங்க அட்ரஸை கொடுக்க முடியுமா? அப்போ வாக்காளர் பேர்லேயே குளறுபடி இருக்குன்னு என்னை ஈஸியாக தவறாக இருக்குது, பிள்ளையாக இருக்குன்னு தூக்கிட்டாங்கன்னா அது யார் பொறுப்பு? அப்போ என்னுடைய அந்த இந்த நாட்டின் பிரச்சனைன்ற உரிமையை வந்து அம்பேத்கர் கொடுத்த அந்த சட்ட உரிமையை பறிக்கிறது மாதிரி இருக்குது இந்த வாக்காளர் சிறப்பு திருத்த சட்டம். அப்போ இதை யார் கொண்டாந்துருக்கா அப்படின்னா இந்த ஞானேஷ்குமார்ன்ற இந்த இந்திய தேர்தல் அதிகாரியே வந்து இவர் சட்டவிரோதமாக வந்தவர். இவருக்காக சட்ட திருத்தங்களை பண்ணி இவரை வந்து அவரை அங்கீகரித்து இவரை கொண்டாந்து தான் இந்த நாட்டு மக்களை வந்து அலக்களிக்கிறாங்க. இப்போ சாதாரண மக்களுக்கு புரிகிற மாதிரி சொல்லணும் அப்படின்னா, இந்த எனக்கு பின்னாடி இருக்க ஒரு நூறு அடி தூரத்தில் தான் காவல் நிலையம் இருக்குது. இப்போ இந்த காவல் நிலையத்தில் பார்த்தீங்கன்னா வந்து குற்றவாளிகளுடைய லிஸ்ட்டு வச்சுருப்பாங்க. எந்தெந்த பகுதியில் என்ன குற்றம் பண்ணியிருக்காங்க, ஏற்கனவே என்ன பண்ணியிருக்கான்ற அவங்ககிட்ட அந்த ஃபைலாக வச்சுருப்பாங்க. அவங்களுடைய டேட்டா டேட்டாவெல்லாம் இருக்கும். அப்போ ஒரு இன்ஸ்பெக்டர் மாறிட்டு இன்னொரு இன்ஸ்பெக்டர் வந்தாருன்னா அந்த ஃபார்ம் அதை ஐடியா ஃபைல் ஐடியான்னு பார்த்து யார் யாருன்னு கூப்பிட்டு என்னன்னு விசாரிச்சிடலாம். அதை விட்டுவிட்டு இப்போ இந்த தெருவில் இருக்கேன் பூரா வா, நீ குற்றவாளி பண்ணலாம், என் மேலே எந்த கேஸ் இல்லைன்னு சொல்லிட்டு போன்னு ஒரு இன்ஸ்பெக்டர் சொன்னால் எப்படி இருக்குமோ அது மாதிரி இந்த இதில் வந்து எல்லாரும் வந்து நீ வந்து எழுதி கொடு அப்படின்றபோது இது எவ்வளோ ஒரு மோசடியானது, மக்களை எவ்வளோ இழிவாக பார்க்குறாங்க இந்த தேர்தல் ஆணையம், இந்த அரசு, குறிப்பாக மத்தியில் ஆள்ற மோடி அரசு எவ்வளோ இழிவாக பார்க்குன்றதை நான் பார்க்குறேன். அப்போ இதை வந்து வந்து இதை கொண்டு வரக்கூடாது, ஏற்கனவே இருந்த நடைமுறையை அமல்படுத்தணுன்றதை நான் கேட்டுக்கிறேன். இப்போ நீங்கள் இன்னமும் ரொம்ப எளிமையாக வந்து சொல்லலாம். இன்றைக்கி எல்லா மக்களும் கையில் செல்ஃபோன் வச்சுருக்காங்க. ஒரே நம்பரு இல்லை ரெண்டு பேர் மூணு பேர் வந்து பதிஞ்சு வச்சுருவாங்க. ஒரு இப்போ என் பேர் சரவணன்னா சரவணன்னு போட்டு வச்சுருவாங்க. சான்னு அடித்தாலே எத்தனை சரவணன் இருக்குன்னு வந்துடும். அப்போ அவங்க இந்த பகுதியில் அந்த ஓட்டில் ரெண்டு ஓட்டு வேறு வேறு பகுதியில் இருக்குன்னா ஈஸியாக வந்து அவங்க கம்ப்யூட்டரில் பார்த்து டெலீட் பண்ண முடியும். அப்போ எல்லா அதிகாரமும் எல்லா வாய்ப்பும் அவங்க வச்சுக்கிட்டு மக்களை வந்து அலக்களிக்கிறது. நீங்கள் வந்து தெருவுக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா தெரியும், அப்படியே பெண்கள்லாம் வாங்கிக்கிட்டு என்ன பண்ணுறதுன்னு தெரியலன்னு, என்னப்பா பண்ணுறது என்னப்பா பண்ணுறது என் வீட்லலாம் வந்து கேட்குறாங்க. எனக்கே இதுலேயே ஒன்றுமே சொல்ல முடியலையே. இப்படி ஒரு அலக்களிப்பை பண்ணுறதுக்கு இப்படி ஒரு தேர்தல் ஆணையமும் இப்படி ஒரு அரசும் தேவையா? யார் வந்து கள்ள ஓட்டு போடுறாங்க, யார் ரெண்டு இடத்துல குடியுரிமை வாக்காளர் அடையாளம் வச்சுருக்காங்கன்னா அதை உன்னோடைய இதில் போட்டு ஆட்டோமேட்டிக்காக வந்துட்டு போக போகுது. கம்ப்யூட்டரில் அஞ்சு நிமிஷத்தில் வந்து உன்னால் செய்ய முடியும். நீ செய்கிறதுக்கு மக்களை பழி போடுறது இருக்கு இல்லையா, இது வந்து ஒரு மோசடி. அது போக சரி இதில் ஓட்டு வரல அப்படின்னா இப்போ வந்து இப்போ கூட நே நேற்று கூட செய்தியில் பார்த்தா பீகாரில் வந்து ப பல ஆயிரம் பேர்த்துக்கு வந்து நீ வெளிநாட்டிலேருந்து வந்திருக்க, நீ வந்து உன்னோட குடியுரிமை நிறுவின்னு சொல்கிறாங்க. இப்படி நாளைக்கு என்னோட ஓட்டு உரிமை இல்லை, நீ இந்த குடியுரிமை நிறுவின்னு சொன்னால் நான் எங்கே போகிறது? இப்படி நான் பிறந்து வாழ்ந்து இந்த மண்ணில் வந்து இவ்வளோ நாள் வாழ்ந்துருக்கோம், எத்தனையோ ட்ரிப் ஓட்டு போட்டிருக்கோம், ஓட்டு போடாமல் புறக்கணிக்கவும் செஞ்சுருக்கிறோம். அப்படி இருந்த உரிமையை, சட்டம் கொடுத்த உரிமையை, அம்பேத்கர் கொடுத்த உரிமையை பறிக்கிறதுக்கு இவங்க யார்?
குறிப்பா தமிழ்நாடு அரசு தொடர்ந்த வழக்குல வந்து நாளைக்கு உச்சநீதிமன்றம் விசாரணைக்கு, அதையும் சேர்த்து பார்க்குறீங்க.
பொதுவாக இந்த நாட்டில் நீதி அரசர்கள் வந்து ஒரு நீதிபதின்றது வந்து ஒரு கடவுளுக்கு சமமாக மதிக்கப்படுறாங்க. மக்கள், சாதாரண மக்கள் அப்படி தான் பார்க்குறாங்க. நான் நீதி அரசர்களுக்கு இதன் மூலியமாக வைக்கிற கேள்வி, இந்த நீதி அரசர்கள் இப்போ இந்த ஃபார்மை இப்போ ஃபில்லப் பண்ணி அவங்க கரெக்டாக கொடுத்துருவாங்களான்னு தெரில. அவங்க அப்படி செஞ்சு காட்டட்டும், அவங்களுக்கு இந்த உரிமை இருக்குதான்னு பார்ப்போம். அப்போ அப்படி தான் இருக்குது. ஒரு சாதாரண மக்கள் நிலையில் இருந்தும் சாதாரண மக்கள் எவ்வளோ கஷ்டப்படுறாங்கன்றத அந்த நீதி அரசர்கள் பல்வேறு வாய்ப்புகளை பயன்படுத்தி அவங்க நேரடியாக அந்த மக்கள்கிட்ட உள்ள கருத்தை கேட்கணும். அவங்களோட துயரத்தை வந்து புரிந்து கொண்டு இதுக்கு எதிராக இதை வந்து ஏற்கனவே இருந்த நடைமுறை இருக்கட்டும் அப்படின்றது தீர்ப்பாக வந்து பார்க்கணும். அப்படித்தான் வந்து மக்களுக்கு தீர்ப்பு வழங்கணும்னு நான் என்னுடைய சொந்த பாதிப்புல இருந்து நான் கூறுறேன். இது இதை காட்டில் அவங்களுக்கும் அது தெரியும், இது எப்படி சட்டவிரோதமாக வந்தாங்க. அதனால் நீதிபதி இப்போ இன்றைக்கி இருக்க வந்து தலைமை நீதிபதி அரசர் வந்து கவாய் அவங்க வந்து அவருக்கே வந்து இந்த வழக்கை கொண்டு போவாங்களான்னு சொல்ல முடியல. ஏன்னா அவருக்கே வந்து இந்த அரசு வந்து அவரவே வந்து எந்த வழக்கில் போட்டால் நமக்கு சாதகமாக வரும்ன்ற அடிப்படையில் அவருக்கே வந்து இதாக தான் கொடுக்குறாங்க. அவருக்கு த தகுந்த மாதிரி வழக்கத்தான் கொடுக்குறாங்க. அவர் நீதி அரசரே சொல்கிறாரு. அப்போ இப்படி இருக்க இந்த அரசு, இந்த நிர்வாகம் எப்படி மக்களுக்கு நல்லா இருக்குன்றதே தெரியலைங்க. அப்போ நீதியரசர்கள் இதெல்லாம் வந்து கணக்கில் எடுத்துக்கொள்ளணும். அதன் அடிப்படையில் இந்த மக்களுக்கு, இந்த நாட்டில் உள்ளவங்களுக்கு ஏற்கனவே இருந்த நடைமுறையையும் குறிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா நீதி தேர்தல் அதிகாரிகளை தேர்ந்தெடுக்கும் அதிகாரம் எதிர்க்கட்சி தலைவர், நாட்டின் பிரதமர், மூன்றாவது நீதிபதியாக இருந்தது. அதவே திருத்தி எதிர்கட்சியில் உள்ள ஆளுகளையும் இல்லாமல் ஆளுங்கட்சியில் உள்ள பிரதமருக்கு அடுத்த ஒரு மந்திரியை போட்டு அவங்களே செய்கிறாங்க. இப்படி எல்லாமே வந்து ஒன் சைடாகவும் அந்த அதிகாரத்தை தக்க வைத்துக் கொள்வதற்கும் மக்கள் மேலே ஒரு பாசிச அதிகாரத்தை ஏவுறதுக்கும் இந்த அரசு தெளிவாக திட்டமிட்டு வேலை செய்யுது. இதை வந்து எங்களால் புரிஞ்சுக்கிற முடியுது. நீதியரசர்களும் அதை புரிந்து கொண்டு சாதாரண மக்களுடைய வாழ்க்கையும் அவங்களுடைய அந்த இந்த நாட்டின் பிரச்சனை உரிமையை வந்து பறிக்கும் விதமாக இருக்க அந்த திட்டத்தையும் ரத்து செய்யணும். அதற்கு பிறகு இதை எப்படி எளிமைப்படுத்துறது, எப்படி எல்லா மக்களுக்கும் உள்ளது, ஏற்கனவே இருந்த நடைமுறை, ஏற்கனவே இருக்க வாக்காளர்கள் இப்போ வந்தாங்கன்னா இருக்கு, அதை டிக் பண்ணிட்டு இல்லாதவங்களை மட்டும், இல்லை ரெண்டு இடத்துல வாக்கு இருக்கவங்களை மட்டும் கழிக்கிறதுக்கு அரசாங்கமே எடுத்துக்கிறணுமே ஒழிய மக்களை வந்து பழி வாங்கக்கூடாது, மக்களை இதில் வந்து கஷ்டப்பட வைக்கக்கூடாதுன்றதை நான் கேட்டுக்கொள்கிறேன். நீதிபதிகள் இதை பரிசீலிக்கணும், அருள் கூர்ந்து இதை வந்து அதை அந்த கண்ணோட்டத்தில் பார்க்கணும்னு கேட்டுக்கொள்கிறேன்.
நம் வாக்குரிமையை பறிக்கக்கூடிய ஆபத்து வாசல் தேடி வந்துருச்சு. அனைவரும் ஒன்றிணைந்து செயல்பட்டு விழிப்போடு இருந்து தமிழ்நாட்டில் ஜனநாயகம் படுகொலை செய்யப்படாமல் பாதுகாப்போம்.